வணக்கம் நேயர்களே, தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய ரோவர் எட்டு மீட்டர் தூரத்தை கடந்துள்ளதாக இஸ்ரோ அறிவிப்பு. சந்திரயான் மூன்று விண்கலத்தை உருவாக்கிய விஞ்ஞானிகளை பெங்களூருவில் இன்று நேரில் சந்தித்து பிரதமர் மோடி பாராட்டுகிறார். போதைப்பொருள் விற்பனை கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது கடும் நடவடிக்கை. சட்டம் ஒழுங்கு ஆய்வுக் கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் எச்சரிக்கை. அதிமுக பொதுக்குழு தீர்மானம் பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்து மேல்முறையீடு. ஓ பி எஸ் உள்ளிட்டோர் மனுக்களை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. குற்றாலம் மெயின் அருவி அருகே உள்ள கடைகளில் பயங்கர தீ விபத்து. தீயணைப்புத் துறையினர் மூன்று மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். அடுத்த ஆண்டு ஜூலைக்குள் உலகின் ஏழு கண்டங்களில் உள்ள உயரமான சிகரங்களில் ஏற திட்டம். எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்த தமிழ் பெண் முத்தமிழ்ச்செல்வி பேட்டி. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஏழாம் நாள் ஆவணி மூலத்திருவிழா கோலாகலம். மூலவர் சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். அமெரிக்காவின் மிச்சிகன், ஒஹியோ மாகாணங்களில் சூறாவளி புயலால் கடும் பாதிப்பு. மின்சாரமின்றி ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருளில் தவிப்பு. டென்மார்க்கில் நடைபெற்று வரும் உலக பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் தொடர் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறி இந்திய வீரர் பிரணாய் அசத்தல். இனி விரிவான செய்திகள். நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சட்டம் ஒழுங்கு குறித்த ஆய்வுக் கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தமிழக உள்துறைச் செயலர் அமுதா, தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் மற்றும் நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை ஆகிய நான்கு மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய முதல்வர் மு க ஸ்டாலின், கஞ்சா மற்றும் போதைப்பொருள் விற்பனை கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். முதல்வர் முகவரி திட்டத்தின் கீழ் பெறப்படும் மனுக்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி சரியான தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
போதைப் பொருட்கள் விற்பனை செய்யும் நபர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கணும். இனி கஞ்சா மற்றும் போதைப் பொருள் விற்பனை கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு நான் கடுமையாக எச்சரிக்கிறேன். முதல்வரின் முகவரி திட்டத்திற்கு கீழ் பெறப்படும் மனுக்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி சரியான தீர்வு காணப்படணும். பொதுமக்கள் மிக நம்பிக்கையோடு எனக்கு மனுக்களை அனுப்புகிறாங்க. எனவே சட்டப்படி மேல் நடவடிக்கை எடுத்து அந்த விவரங்களை மனுதாரருக்கு தெரிவிக்கணும்.
கோவையில் நடைபெற்ற நொய்யல் பெருவிழாவில் சிறப்பு விருந்தினராக ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், நொய்யல் ஆறு மீட்பு தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் சார்பில் முன்னெடுக்கப்பட்டு இருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது என்றார். நம் நாட்டில் நீர்நிலைகளுடனான தொடர்பு உணர்வுகளுடன் தொடர்புடையது என்ற அவர், அந்நியர்களின் படையெடுப்பு, ஆக்கிரமிப்பால் அந்த உணர்வு துண்டிக்கப்பட்டதாக கூறினார். ரிஷிகள், குருமார்கள், சன்னியாசிகள் ஆகியோர்தான் படையெடுப்பிலும் சனாதன கொள்கையின் தொடர்பை உயிர்ப்புடன் வைத்திருந்ததாக கூறிய ஆளுநர், அதனை மேற்கிந்திய பண்பாடு துண்டிப்பதாகவும் அதனை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் கூறினார். மதம், மொழி, இனம், ஆரியம், திராவிடம் என்று பிரித்தார்கள் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி குற்றம் சாட்டினார். அதிமுக பொதுக்குழு தீர்மானம் பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்து ஓ பி எஸ் உள்ளிட்டோர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி நடந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள் பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்து ஓ பி எஸ் உள்ளிட்ட நான்கு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருந்தனர். அந்த வழக்கில் தீர்ப்பளித்த உயர்நீதிமன்றம் பொதுக்குழு கூட்டம் செல்லும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதால் தீர்மானங்களுக்கு தடை விதிக்க முடியாது என்றும் அதிமுகவில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் நீக்கப்பட்ட சிறப்பு தீர்மானம் செல்லும் என்றும் தீர்ப்பளித்தது. காவிரியை பங்கிட்டால்தான் காங்கிரஸ் கட்சிக்கு தேர்தல் தொகுதி பங்கீடு என்று முதல்வர் ஸ்டாலின் கூற வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார்.
நீட்டை கொண்டு வரும்போது கூட இருந்தது நீங்க திமுக. இதுக்கு வேர் காங்கிரஸ். விதை போட்டவன், தண்ணி ஊத்தவன், வளர்த்தவன், பேர் வச்சவன் நீ. அதை சுதந்திரமா ஐயா மோடி வளர்க்கிறார். எங்க மாநில முதலமைச்சர் மதிப்பிற்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லணும்? எனக்கு உரிய நதிநீரை பங்கீடு, அப்போதான் இருபத்தி நாலில் தேர்தலில் உனக்கு பங்கீடு, இடப்பங்கீடு. எதுக்கு காவிய பாவிய வச்சு எதிர்க்கிற? தூய ஆவி எண்ணெய் வச்சு எதிர்த்துட்டு போ.
விஜய் மக்கள் இயக்கத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியின் ஆலோசனைக் கூட்டம் சென்னையை அடுத்த பனையூரில் இன்று நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் சுமார் ஆயிரத்து இருநூறு பேர் கலந்து கொள்வார்கள் என்றும் ஒவ்வொரு தொகுதியில் இருந்தும் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் பரிச்சயமான மூன்று பேர் தேர்வு செய்யப்பட்டு கூட்டத்திற்கு அழைத்து வரப்படுகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. விஜய் மக்கள் இயக்கத்தின் செயல்பாடுகளை சமூக ஊடகங்கள் வழியாக மக்களுக்கு கொண்டு செல்வது குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நடுப்பேட்டை மகளிர் பள்ளியில் ராமன் என்ற ஆசிரியர் பாலியல் தொந்தரவு அளித்ததாக ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் புகார் அளித்தனர். இதையடுத்து ராமனை பணியிட மாற்றம் செய்து மாவட்ட கல்வி முதன்மை அலுவலர் உத்தரவிட்டார். இந்த நிலையில் பள்ளியில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் விசாரணை நடத்தினார். அவர் கொடுத்த புகாரின் பேரில் ராமர் மீது மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லை மாவட்டம் முக்கூடலில் பெட்ரோல் பங்க் ஊழியரை அரிவாளால் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பெட்ரோல் பங்கில் கடந்த பதினேழாம் தேதி பெட்ரோல் நிரப்பிய இளைஞர்கள் பணம் கொடுக்காமல் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அடுத்த நாள் பங்கின் உரிமையாளர் மற்றும் ஊழியரை அவர்கள் அரிவாளால் வெட்டினர். இது தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்களின் நண்பரான முப்புடாதி என்ற குமார் என்பவர் சிலருடன் சேர்ந்து நேற்று மாலை அதே பெட்ரோல் பங்கில் பணிபுரியும் மற்றொரு ஊழியரை அரிவாளால் வெட்டியுள்ளனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு தாக்குதல் நடத்தியவர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
வேலூரில் மது போதையில் தந்தையை கொன்ற மகனை போலீசார் கைது செய்தனர். கொசப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த தேவராஜ் என்பவரது மகன் சரத்குமார். அவர் சென்னையில் உள்ள உணவகத்தில் பணியாற்றிய நிலையில் விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இந்நிலையில் சரத்குமார் குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து தனது பெற்றோருடன் தகராறில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதில் தந்தை மற்றும் மகனுக்கு இடையே வாக்குவாதம் முற்றியதில் சரத்குமார் தனது தந்தையின் கழுத்தை கத்தியால் அறுத்து கொலை செய்துள்ளார். இதைத் தொடர்ந்து சரத்குமாரை போலீசார் கைது செய்தனர். அரியலூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் நீதிபதி முன்பு பிளேடு மற்றும் கண்ணாடி துகள்களை விழுங்கிய கைதி திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சேலத்தைச் சேர்ந்த வல்லவராஜ் என்பவர் திருச்சி மத்திய சிறையில் கைதியாக உள்ளார். அரியலூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் அவரது வழக்கு தொடர்பான விசாரணையின் போது வல்லவராஜ் தான் மறைத்து வைத்திருந்த பிளேடு மற்றும் கண்ணாடி துகள்களை விழுங்கினார். இதையடுத்து அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவி அருகே கடைகளில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. ஐயப்பன் என்பவரது டீக்கடையில் சிலிண்டர் வெடித்து தீப்பற்றியதாக கூறப்படுகிறது. அடுத்தடுத்து இருபதற்கும் மேற்பட்ட கடைகளில் தீ பரவிய நிலையில் எட்டிற்கும் மேற்பட்ட சிலிண்டர்கள் வெடித்துள்ளதாக தெரிகிறது. உடனடியாக விரைந்த தீயணைப்புத் துறையினர் சுமார் மூன்று மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்து ஏற்பட்ட இடத்தில் சேதமடைந்த பொருட்களை அப்புறப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. நெல்லை மாவட்டம் அம்பை அருகே கூலி தொழிலாளி குடும்பத்துடன் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றதில் தொழிலாளி உயிரிழந்தார். அம்பை அருகே அடையக்கருங்குளம் பகுதியைச் சேர்ந்த கனகராஜ் என்பவர் சலூன் கடையில் வேலை பார்த்து வந்துள்ளார். அவரது குடிப்பழக்கத்தால் குடும்பத்தில் அடிக்கடி தகராறு ஏற்பட்ட நிலையில் குளிர்பானத்தில் விஷமூற்றி குடும்பத்துடன் தற்கொலைக்கு முயன்றுள்ளார். உயிருக்கு போராடிய கனகராஜ், அவரது மனைவி, இரு குழந்தைகள் அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் கனகராஜ் உயிரிழந்தார். அவரது மனைவி, குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை அருகே உயிரிழந்த குரங்கிற்கு ஊர் மக்கள் கூடி இறுதிச் சடங்கு செய்த நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அக்ராவாரத்தில் படவேட்டம்மன் கோயில் அருகே வயது முதிர்வால் குரங்கு ஒன்று உயிரிழந்துள்ளது. இதையடுத்து மனிதருக்கு செய்வது போல முழு சடங்குகள் பின்பற்றப்பட்டு பட்டாசு வெடித்து மேளதாளங்களுடன் குரங்கின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோயில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் எழுபத்து ஒன்பது லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரம் ரூபாய் பணமும், எழுபத்தி இரண்டு கிராம் தங்கம், ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கிராம் வெள்ளி, இருநூற்று இருபத்தி இரண்டு வெளிநாட்டு ரூபாய் நோட்டுகள் பக்தர்களிடமிருந்து காணிக்கையாக பெறப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் வரலட்சுமி விரதத்தை ஒட்டி தங்கத்தேர் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து சிவப்பு பட்டு உடுத்தப்பட்டது. பின்பு லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் தங்கத்தேரில் எழுந்தருளிய காமாட்சியம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஏழாம் நாள் ஆவணி மூலத்திருவிழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மூலவர் சுந்தரேஸ்வரர் வளையல் விற்ற லீலை அலங்காரத்தில் எழுந்தருளினார். மேலும் சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சுதந்திர போராட்ட தியாகியும் முன்னாள் அமைச்சருமான கக்கனின் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் கக்கன் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. சேலத்தில் கக்கன் திரைப்படத்தை வரவேற்கும் விதமாக காங்கிரஸ் கட்சியினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கக்கனின் பேத்தியும் சேலம் சரக காவல்துறை டிஐஜியுமான ராஜேஸ்வரி கக்கன் திரைப்படம் அவரது வாழ்க்கையை அப்படியே படமாக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
அடுத்த ஆண்டு ஜூலைக்குள் உலகின் ஏழு கண்டங்களில் உள்ள உயரமான சிகரங்களை ஏறிவிடுவேன் என்று எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்த முதல் தமிழ் பெண் முத்தமிழ்ச்செல்வி கூறினார். விருதுநகரில் உள்ள தனியார் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கிய அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது செப்டம்பர் முதல் வாரம் கிளிமாஞ்சாரோ மலையில் தனது பயணத்தை தொடங்க இருப்பதாக கூறியுள்ளார். உலகின் ஏழு கண்டங்களில் உள்ள உயரமான சிகரங்களில் ஏறி சாதிக்க வேண்டும் என்பதுதான் தனது இலக்கு என்றும், ஸ்பான்சர் கிடைத்தால் சாதனைகளை நிகழ்த்திவிடுவேன் என்றும் அவர் கூறினார். கேரள மாநிலம் வயநாடு அருகே ஜீப் இருபத்தைந்து அடி ஆழப்பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானதில் ஒன்பது பெண் தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். வயநாடு மாவட்டத்திற்கு உட்பட்ட மானந்தவாடியில் பனிரண்டு தேயிலை தோட்ட தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற ஜீப் இருபத்தைந்து அடி ஆழப்பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானது. இதில் ஒன்பது பெண்கள் உயிரிழந்தனர். ஓட்டுநர் உட்பட மூன்று பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வளைவில் திரும்பும்போது ஜீப் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்ததால் விபத்து நிகழ்ந்ததாகவும் பலியானவர்களின் பலர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. விபத்தில் உயிரிழந்த பெண்களின் குடும்பத்தினருக்கு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் இரங்கல் தெரிவித்துள்ளார். தெலங்கானாவில் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனும் முதலமைச்சர் சந்திரசேகர ராவும் இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு ஒன்றாக ஒரே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தலைமைச் செயலகத்தில் கோயில், மசூதி மற்றும் தேவாலயம் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் கூட்டாக பங்கேற்று திறந்து வைத்தனர். பல்வேறு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டதால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக முதலமைச்சர் சந்திரசேகர ராவும் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனும் சந்திக்காமல் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிரீஸ் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி இந்தியா புறப்பட்டார். தென்னாப்பிரிக்கா தலைநகர் ஜோஹன்ஸ்பர்கில் நடைபெற்ற பிரிக்ஸ் கூட்டமைப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி கிரீஸ் புறப்பட்டுச் சென்றார். ஏதென்ஸ் நகருக்குச் சென்ற பிரதமர் மோடிக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. கிரீஸ் பிரதமர் கிரியாகோஸ் மிட்சோடாக்கியை சந்தித்து பிரதமர் மோடி பேசினார். ஏதென்ஸ் பயணம் இந்திய கிரீஸ் நாடுகளின் நட்பிற்கு புதிய உத்வேகத்தை அளிக்கும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஏதென்ஸிலிருந்து இந்தியா புறப்பட்ட பிரதமர் மோடியை கிரீஸ் உயர் அதிகாரிகள் வழியனுப்பி வைத்தனர். பெங்களூருவுக்கு இன்று வரும் பிரதமர் மோடிக்கு பாஜக சார்பில் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று காலை இஸ்ரோ கட்டுப்பாட்டு மையத்திற்கு செல்லும் பிரதமர் மோடி சந்திரயான் மூன்று விண்கலத்தை உருவாக்கி வெற்றி பெற செய்து விஞ்ஞானிகளை தனித்தனியாக பாராட்டுகிறார். பின்னர் விஞ்ஞானிகளின் மத்தியில் பேசவுள்ளார். சுமார் ஒரு மணி நேரம் இஸ்ரோ கட்டுப்பாட்டு மையத்தில் இருக்கும் பிரதமர் மோடி பின்னர் டெல்லி புறப்பட்டு செல்கிறார். சந்திரயான் மூன்று விண்கலம் மூலம் நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய ரோவர் எட்டு மீட்டர் தூரத்தை வெற்றிகரமாக கடந்துள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. நிலவை ஆராய்வதற்காக சந்திரயான் மூன்று விண்கலம் மூலம் அனுப்பப்பட்ட விக்ரம் லேண்டர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கியது. இதனைத் தொடர்ந்து லேண்டருக்குள் இருந்த பிரக்யான் ரோவர் வெற்றிகரமாக வெளியே வந்துள்ளது. பிரக்யான் ரோவர் விக்ரம் லேண்டரின் சாய்வு தளத்தில் இருந்து வெளியே வந்தபோது அதன் சூரிய மின் தகடுகள் சூரியனை நோக்கி திரும்பிய வீடியோவை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் பிரக்யான் ரோவர் நிலவின் தென் துருவத்தில் எட்டு மீட்டர் தூரத்திற்கு வெற்றிகரமாக நகர்ந்துள்ளதாகவும் நிலவில் ரோவர் தனது ஆய்வுப் பணிகளை தொடங்கியுள்ளதாகவும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மேலும் ரோவர் திட்டமிட்டபடி சிறப்பாக இயங்குவதாகவும் ரோவரில் பொருத்தப்பட்டுள்ள அனைத்து கருவிகளும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்றும் இஸ்ரோ கூறியுள்ளது. இதனிடையே சந்திரயான் மூன்று வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து சந்திரயான் திட்ட இயக்குநர் வீரமுத்துவேலுவின் தந்தை பழனிவேல் விழுப்புரம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் அலகு குத்தி வேண்டுதலை நிறைவேற்றினார்.
இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் உள்ள வணிக வளாகத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. கட்டடத்தில் இருந்து கரும்புகை வெளியேறியதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். தகவல் அறிந்து தீயணைப்பு வீரர்கள் பதினைந்து தீயணைப்பு வண்டிகளில் சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் போராடி உயரமான கட்டடத்தில் பரவிய தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்துக்கான காரணம் தெரியவில்லை என்று முழுமையாக தீயை அணைத்த பின்புதான் சேதங்கள் குறித்து தெரியவரும் என்றும் தீயணைப்பு வீரர்கள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் வீசிய சூறாவளி புயல் காரணமாக மிச்சிகன், ஒஹியோ மாகாணத்தில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பல இடங்களில் மின் கம்பங்கள் சாய்ந்து சேதமடைந்ததால் மின்சாரமின்றி ஆயிரக்கணக்கான வீடுகளில் வசிப்பவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இடியுடன் கூடிய மழை தொடரும் நிலையில் பல பகுதிகளில் இருளில் மூழ்கியுள்ளன. மின்சாரமின்றி ஆறு லட்சம் மக்கள் தவித்து வருவதாகவும் சூறாவளி புயலில் சிக்கி நான்கு பேர் உயிர் இழந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. டென்மார்க்கில் நடைபெற்று வரும் உலக பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் தொடரின் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறி இந்திய வீரர் பிரணாய் அசத்தியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் டென்மார்க்கைச் சேர்ந்த நம்பர் ஒன் வீரர் விக்டர் அக்சலனை பதிமூன்றுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு பதினைந்து, இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு என்ற செட் கணக்கில் பிரணாய் வென்றார். அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளதன் மூலம் இந்தியாவிற்கு பதக்கத்தையும் பிரணாய் உறுதி செய்தார். இன்று மதியம் ஒன்று முப்பது மணியளவில் நடைபெறும் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தோனேஷிய வீரர் விதிச்சரனுடன் பிரணாய் பலப்பரீட்சை நடத்தவுள்ளார். பத்தொன்பதாவது ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் செப்டம்பர் இருபத்தி மூன்று முதல் அக்டோபர் எட்டாம் தேதி வரை சீனாவில் உள்ள ஹாங்சோ நகரில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இதில் பங்கேற்கும் இந்திய வீரர்களின் இறுதிப் பட்டியலை மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. கிரிக்கெட், டென்னிஸ், தடகளம் உள்ளிட்ட முப்பத்தி எட்டு வகையான விளையாட்டுப் பிரிவுகளில் எண்ணூற்று ஐம்பது வீரர்களை இந்திய ஒலிம்பிக் சங்கம் பரிந்துரை செய்தது. இதிலிருந்து அறுநூற்று முப்பத்து நான்கு வீரர்களை தேர்ந்தெடுத்து மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் இறுதிப் பட்டியலை வெளியிட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய ரோவர் எட்டு மீட்டர் தூரத்தை கடந்துள்ளதாக இஸ்ரோ அறிவிப்பு. சந்திரயான் மூன்று விண்கலத்தை உருவாக்கிய விஞ்ஞானிகளை பெங்களூருவில் இன்று நேரில் சந்தித்து பிரதமர் மோடி பாராட்டுகிறார். போதைப்பொருள் விற்பனை கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது கடும் நடவடிக்கை. சட்டம் ஒழுங்கு ஆய்வுக் கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் எச்சரிக்கை. அதிமுக பொதுக்குழு தீர்மானம் பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்து மேல்முறையீடு. ஓ பி எஸ் உள்ளிட்டோர் மனுக்களை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. குற்றாலம் மெயின் அருவி அருகே உள்ள கடைகளில் பயங்கர தீ விபத்து. தீயணைப்புத் துறையினர் மூன்று மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். அடுத்த ஆண்டு ஜூலைக்குள் உலகின் ஏழு கண்டங்களில் உள்ள உயரமான சிகரங்களில் ஏற திட்டம். எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்த தமிழ் பெண் முத்தமிழ்ச்செல்வி பேட்டி. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஏழாம் நாள் ஆவணி மூலத்திருவிழா கோலாகலம். மூலவர் சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். அமெரிக்காவின் மிச்சிகன், ஒஹியோ மாகாணங்களில் சூறாவளி புயலால் கடும் பாதிப்பு. மின்சாரமின்றி ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருளில் தவிப்பு. டென்மார்க்கில் நடைபெற்று வரும் உலக பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் தொடர் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறி இந்திய வீரர் பிரணாய் அசத்தல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.